எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் நாள் முழுவதும் உங்களை பத்திரமாய் ஆச்சரியமாய் மேன்மைப்படுத்தி நடத்துவாராக. கர்த்தர் நீங்கள் விரும்புகிற காரியத்தை உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படி நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது 2 சாமுவேல் 19:38 சொல்லுகிறது, நீ என்னிடத்தில் வேண்டிக் கொண்டதையெல்லாம் நான் உனக்கு செய்வேன் என்றார். நீ என்னிடத்தில் வேண்டிக் கொண்டதை எல்லாம் உனக்கு செய்வேன் என்கிற ஒரு வார்த்தை என்று அழகான வார்த்தை பாருங்கள். கேட்கும் போது கர்த்தர் நமக்கு செய்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், இவர்கள் கேட்டால்தான் கர்த்தர் செய்வார், பெரிய ஊழியக்காரர்கள் ஜெபித்தால்தான் கர்த்தர் செய்வார், இவர்கள் ஜெபம் செய்தால்தான் கர்த்தர் செவி சாய்ப்பார். அப்படி அல்ல, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நமக்குள்ளாக ஏற்படுகிற சில இருதயத்தில் ஏற்படுகிற சந்தேகத்தின் நிமித்தம் நாம் எதுவுமே கர்த்தரிடத்தில் கேட்பதில்லை. எதுவுமே கேட்க தயக்கம். நான் எல்லாம் கேட்டால் கர்த்தர் செய்வாரா, எனக்கெல்லாம் நன்மை செய்வாரா அப்படின்னு சொல்லி பல யோசனைகள், பல குழப்பங்களை நாம் இருதயத்தில் வைத்துக் கொள்ளுகிறோம். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே நீ கேட்கிற காரியத்தை கர்த்தர் உனக்கு தர அவர் போதுமானவராய் இருக்கிறார். நீ என்னென்ன காரியத்தை கேட்கிறாயோ, எனக்கு இது நடந்தால் நன்றாயிருக்கும், எனக்கு இந்த வேலை கிடைத்தா நன்றாயிருக்கும், எனக்கு இந்த இடத்துல எனக்கு செட்டில்மெண்ட் கிடைத்தா நன்றாயிருக்கும், என்னுடைய ஷேர் எனக்கு கிடைத்தா நன்றாயிருக்கும் என்று சொல்லி பல காரியங்கள் நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். நீ என்ன காரியத்தை கேட்கிறாயோ அதை நீ பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். நாம் கர்த்தருடைய கரத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் அதை நாம் எப்படி கேட்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் 14:14 சொல்லுகிறது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லி. இயேசு என்கிற நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். என்ன ஒரு பெரிய காரியமாய் இருந்தாலும் சரி, என்ன ஒரு ஆசீர்வாதமாய் இருந்தாலும் சரி, அதை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஒருவேளை தோல்வி மேல் தோல்வி வந்து கொண்டே இருக்கலாம். இந்த முறையாவது நான் ஜெயிப்பேனா என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து சொல்லுகிறேன், கலங்காதிருங்கள். நீங்கள் ஜெயத்தை அனுபவிப்பீர்கள், வெற்றியை பார்ப்பீர்கள். ஆசீர்வாதத்தின் மீது கர்த்தர் உங்களை நடக்கச் செய்வார். ஒரு நாளும் அவர் உங்களை கைவிடாதிருப்பார். இயேசு என்கிற நாமத்தில் ஏசப்பா என்று சொல்லிட்டு உங்கள் இருதயத்தில் இருப்பதெல்லாம் நீங்கள் கேட்டு பாருங்களேன், கர்த்தர் நிச்சயம் கொடுப்பார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் ஒவ்வொருவரையும் தாங்கி நடத்தட்டப்பா. பலத்தின் மீது பலன் அடையட்டும் ஆண்டவரே. கேட்கிற காரியங்களை கர்த்தர் கைக்கூடி வர பண்ணுவீராக. என் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைத்து கொடுப்பீராக, நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொடுப்பீராக ஆண்டவரே. உடைய எல்லா காரியத்திலும் உடைய கரம் இறங்கி வருவதாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மகிமையான தெய்வம், மகிமையான காரியங்களை செய்வீராக. தடைகள் எல்லாம் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.
எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.